Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீயும் உன்னுடைய துணையும் பிரிந்து இருப்பதனால் உங்களுக்குள் ஏன் இந்த பிரிவு என்ற கேள்வி உன்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நாம் ஏன் பிரிந்தோம், எதற்காக பிரிந்தோம் என்ற உன்னுடைய மன குழப்பத்திற்கு விடை தரவே உன் அம்மா நான் இங்கு வந்து உள்ளேன் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து நன்றாகத்தான் வாழ்ந்து வந்தீர்கள். இருந்தாலும் ஏதோ ஒரு மனக்கசப்பும் சண்டையும் உங்களுக்குள் அதிகமாகவே வந்துவிட்டது. அவர் வேலை செய்யும் இடத்தில் மிகவும் கவனமாக இல்லாமல் இருந்தாலும் அந்த கோபத்தை உன்னிடம் வந்து காட்டிக்கொண்டு விடுகின்றார். அதை உன்னால் அவ்வப்போது பொறுக்க முடியாமல் நீயும் கோபப்பட்டு விட்டுவிட்டாய். சில சமயங்களில் வெளியில் அழைத்து செல்ல வேண்டும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பை அவர் பூர்த்தி செய்ய முடியாத போது அந்த நேரத்தில் கோபப்பட்டு சண்டைகள் பெரியதாக வளர்ந்து விடுகின்றது தங்கமே. நீ அவரிடம் நிறைய எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றாய். அந்த எதிர்பார்ப்பை அவரால் பூர்த்தி செய்ய முடியாத போது உங்களுக்குள் சண்டை வந்து அதிகமாக வருகின்றது. இந்த சண்டை மென்மேலும் வந்ததால் தான் பிரிவு என்ற பாதை உங்களுக்குள் வந்து விட்டது தங்கமே. அதனால் தான் நீங்கள் இருவரும் இப்பொழுது பிரிந்திருக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. இருந்தாலும் உற்றார் உறவினர்களின் பேச்சை கேட்டு உன்னுடைய துணையும் உன்னை மிகவும் அவமானப்படுத்திக் கொண்டு இருக்கின்றார். இதையெல்லாம் ஒரு கட்டத்தில் உன்னால் பொறுக்க முடியாமல் அவரை விட்டு நீ பிரிந்து சென்று விட்டாய். உங்களுடைய பிரிவுக்கு காரணம் எல்லாமே இருந்தது இவை மட்டும்தான். மற்றபடி நீங்கள் பிரிய வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை தங்கமே. இருந்தாலும் கணவன் மனைவி உறவு என்பது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்தல் ஆக வேண்டும். விட்டு கொடுப்பதன் மூலம்தான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவுக்குள் மூன்றாவது நபர் தலையிட்டால் அங்கு பிரச்சனை அதிகமாகிக் கொண்டே தான் போகும். நீங்கள் இருவரும் பேசி ஒரு முடிவை எடுத்து விட்டாலே அந்த இடத்தில் சமாதானம் ஆகிவிடும். மூன்றாவது நபர் வராமல் உன் சண்டையில் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் தங்கமே. அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நான் சொல்வதை போல் கேட்டு நடந்து கொள். அனைத்துமாய் உன் அம்மா நான் உனக்கு பக்கபலமாய் இருக்கின்றேன். ஓம் சக்தி.